9 லட்சம் ரூபாய் இந்த நிகழ்ச்சிகளை வழங்கப்படவிருக்கிறது. இதை நான் அறிவிக்கிற போது நம்முடைய மகளிர் சுய உதவிக் குழுவை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய வகையில கரவொலி எழுப்பி உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். இதை நான் அறிவித்த காரணத்தால் மட்டுமல்ல, அத்தனை பேருக்கு நானே இருந்து இந்த மேடையில வழங்கப் போகிறேன் என்பதை அறிந்து புரிந்துதான் அந்த கரவொலியை நீங்கள் எழுப்பியிருக்கிறீர்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அரசு நிகழ்ச்சி என்று சொன்னால் அமைச்சர்களோ எங்களை போன்ற மக்கள் பிரதிநிதிகள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகளாக இருந்தால், ஏன் அமைச்சர்கள் அல்ல, மக்களுடைய பிரதிநிதிகள் மட்டுமல்ல, அரசு அதிகாரிகள் இருந்தால் கூட விழாவிற்கு வந்து ஒரு அடையாளத்திற்கு 100 பேருக்கு என்று சொன்னால் ஒரு 5 பேருக்கு 6 பேருக்கு தந்துவிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த திட்ட உதவிகளை அந்தந்த துறையை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் வழங்குவார்கள். இல்லை என்றால் உங்கள் வீடு தேடி வரும், இல்லை என்றால் நீங்கள் அலுவலகத்திற்கு சென்று பெற்றுக் கொள்ளலாம் என்ற செய்தியை சொல்லிவிட்டு அந்த விழாவை முடித்து விடுவதுதான் வழக்கம். அதுதான் நடைமுறையில் இருக்கக்கூடிய பழக்கம். ஆனால் அந்த நிலையை மகளிர் சுய உதவி குழுவை பொறுத்தவரையிலே மாற்றிட வேண்டும் என்று முடிவெடுத்து அது 10 பேராக இருந்தாலும் 1000 பேராக இருந்தாலும் 5000 பேராக இருந்தாலும் அத்தனை பேருக்கும் வழங்கிவிட்டுத்தான் அந்த நிகழ்ச்சியை முடிப்பது என்ற ஒரு நிலையை எடுத்து அதை தொடர்ந்து இன்றைக்கு பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும்.
மேடையில் இந்த நிகழ்ச்சியிலே 1000 பயனாளிகளுக்கு இலவச சமையல் எரிவாயு அடுப்பு வழங்கப்படுகிறது. மேடையில் 10 பேர்களுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக நலிந்தோர் குடும்ப நல திட்டத்தின் கீழ் 53 பயனாளிகளுக்கு 5 லட்சத்தி மேடையில் இந்த உதவித்தொகையை நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் தற்போது வழங்குகிறார்கள்.